வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து New Holland 3600-2 tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது ஒட்டுமொத்தமாக கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து இணைத்தா முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த New Holland 3600 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2020ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2021இல் தான் ஆயிருக்குதுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட ஒரே 3000 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கலப்பை பெட்டி இரண்டு மூணுமே இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற வண்டி கூட ஏதாவது உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. உள் வீடியோ அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிடிஓ வந்து 540 அப்படின்னு சொல்லி எங்களுடைய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரோட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய நியூ ஹாலண்டு டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 47 HP வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. பேக் வீல் வெயிட்டோட வண்டி வந்துருங்க. வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொத்து புஷ் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய கலப்பைங்க. புத்தம் புது கலப்பைங்க. குறைந்த நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க வண்டி. அதனால் பார்த்தீங்கன்னா கலப்பு தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் பட்டாதான் ஓடிட்டு இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கலப்பு வந்து ஜென்யூட்டிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரேம் எல்லாம் நல்லா ஹெவியான ஃப்ரேமுங்க. இந்த 9 கொத்து கலப்பை கூடவே பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய டெய்லருங்க. மண்ணே போடாத டெய்லருங்க. இது வரைக்கும் பயன்படுத்தாத டெய்லருங்க. புத்த டெய்லரு, ஸ்ட்ரைட் ஓப்பாருங்க. ஒற்றை கதவு பெட்டிங்க. ஹெவி டைப்பு பாப்பா, ஹெவி டைப்பு கட்டு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ஹெவி டைப் சீட்டுங்க. சேஸு எல்லாமே ஹெவியான சேஸுங்க. நல்லா தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய புத்தம் புதிய பெட்டிங்க. பெட்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். பெட்டியினுடைய டயர் பாயிண்ட்டுமே ரெண்டு டயருமே நல்ல நிலையில் கண்டிஷனோடு இருக்குதுங்க. பின்னாடி பேக் சைடு வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. நல்லா ஹெவி டைப்பான பெட்டிங்க.
வண்டி, கலப்பை, பெட்டி இது மூணுமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகே உள்ள உகையனூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர், கலப்பை, பெட்டி அனைத்துமே சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட கலப்பை பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.